நடுவில் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்லாம் வந்துச்சு. செல்லமான சண்டைகள் அதெல்லாம் இல்லாத அந்த உறவு அழகாகாது இல்லையா? அந்த காலங்கள் திரும்பி வராதான்னு ஏங்கி தவிக்கிற காலகட்டங்கள் அது. காதலை மனசுக்குள்ளே சுமக்கிறது கர்ப்பத்தை சுமக்கிற மாதிரி ரொம்பவே கஷ்டம். என்னடா இவன் கவிதையெல்லாம் சொல்கிறான்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் கவிதையும் வரும். பட் என்னை தாண்டின ஒரு கவிதை எழுதக்கூடிய ஆள் ரெஜினாங்கிறது இப்போ தெரியும், ஆனால் அப்போ தெரியாது. சடனாக ஒரு கவிதையான டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி மீட் பண்ணலாமான்னு கேட்டாங்க. எஸ், February 14 அன்னைக்கு மீட் பண்ணலாமான்னு கேட்டாங்க. காலையில் 7 மணிக்கு ஃபஸ்ட்டு கால் அவங்க கிட்டே இருந்து. மனசு முழுக்க சந்தோஷம். இப்படி ஒரு நாளுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தேன். எங்கே வரணும் ரெஜினா? ஈவினிங் மெரினாவில் மீட் பண்ணலாமான்னு கேட்டாங்க. 14th அன்னைக்கு மெரினா எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். சும்மா களை கட்டி இருக்கும். வேலண்டைன்ஸ் டே அன்னியம்மா என்கிட்ட பேசிகிட்டு இருக்கா என் தேவதை, மீட் பண்ணலாமான்னு கேட்குறா. இதை விட வேற என்ன சந்தோஷம் இருக்க முடியும் சொல்லுங்கள்? இந்த வார்த்தைக்கு தானே காத்து கிடந்தேன். ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஒரு ரிங் வாங்கினேன் டுகு. அப்புறம் பெரிய டால் சாக்லேட்ஸ்லாம் வாங்கிட்டு அவங்கள மீட் பண்ண ஒரு 4 மணிக்கு போனேன். 4:30 மணிக்கு ரெஜினா கிட்டேருந்து கால் வந்தது. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கோச்சிக்காத, நான் லேட்டானாலும் போயிடாத, உனக்காக நான் லைஃப் ஃபுல்லாக காத்துட்ருப்பேன். ஏன் இப்படி சொல்கிற, மெதுவாகவே வான்னு சொன்னேன். 7:30 மணி வரைக்கும் வெயிட் பண்ணேன் டுகு, வரவே இல்லை. மனசு முழுக்க பயம். அவளோட நம்பருக்கு கால் பண்ணேன், ஸ்விட்ச் ஆஃப். என்ன பண்ணுறதுனே தெரியல. 7:30, 8:30, 9:30 வரை வெயிட் பண்ணேன். செம்ம கோவம் வந்துச்சு. 4 மணிலேருந்து 9:30 மணி வரைக்கும் நின்னது கூட எனக்கு பிரச்சனை இல்லை. பட் அவளை காணோம். ஃபோன் பண்ணால் ஸ்விட்ச் ஆஃப். என்ன நினைக்க தோணும் சொல்லுங்கள்? மனசு முழுக்க பயம். கோவத்தில் ஃபோனை தூக்கி கடல்லையே வீசிட்டேன். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வீட்டுக்கு வந்தேன். வாசல்லே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க அம்மா. எங்கடா போனேன்? கால் பண்ணேன், not reachable. என்னாச்சு? இல்லைம்மான்னு சொல்லி உள்ளே போனேன். டேய் நில்லுடா, உனக்கு ஒரு கால் வந்துச்சுன்னு சொன்னாங்க. என்ன ஃபோன் கால்மான்னு கேட்டேன். ஒரு அதிர்ச்சியான விஷயத்தோட காத்துட்டு இருந்தாங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல டுகு. என் அம்மா சொன்ன நியூஸ், ஃப்ரெண்டோட அப்பா இறந்துட்டாங்க ஹைதராபாத்தில். என்னம்மா சொல்கிறீங்கன்னு கேட்டேன். ஆமாடா, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ரொம்ப நேரமாக உன்னை ரீச் பண்ண ட்ரை பண்ணாங்க, நீ தான் கிடைக்கல, இப்போ நீ உடனே கிளம்புன்னு சொன்னாங்க. டக்குன்னு லேண்ட்லைனில் இருந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கூப்பிட்டு பேசினேன். எல்லோரும் நைட்டோட நைட்டாக ஹைதராபாத் கிளம்பி போகிறோம். டுகு, நான் ஹைதராபாத்தில் 1 வீக் அங்கேயே இருக்க மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா அவன் அப்பா இறந்தனால டோட்டல் ஃபேமிலியும் நில குலைஞ்சு போயிட்டாங்க. எனக்கு ரெஜினா மேலே செம்ம கோவம். அவளோட நினைவுகள் எல்லாம் வந்துச்சு. ஆனால் அவகிட்ட நான் பேச முயற்சி பண்ணவே இல்லை. ஏன் என்னை அவ்வளோ காக்க வைக்கணும்? ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல. என்னதான் அர்ஜென்ட் ஒர்க்காக இருக்கட்டுமே, எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன்ஸோட கையில் கிஃப்ட்ஸ் வாங்கிட்டு ஆசையாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் கையில் இருந்த மொபைலை கடலில் வீசிட்டேன். ஒரு ஃபோன் இல்லை, சிம் இல்லை. டூப்ளிகேட் சிம் அப்ளை பண்ணலான்னு பார்த்தா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ரொம்பவே அதிகம். ஹைதராபாத் அப்படிங்கிறதுனால நிறைய ஃபார்மாலிட்டிஸ்.